சில விஷயங்கள் நமக்கு வேணுங்கிறதுக்காக அதை வந்து தாண்டி போகிறோம். அதெல்லாம் சனி பகவான் பொறுக்கவே மாட்டார், பொறுத்துக்கவே மாட்டார். அதாவது வேலை செஞ்சால் கூட கூலி தானாக வரணுமே தவிர நீயா எதிர்பார்க்கக்கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடியவர் தான் ராசிக்கு தாக்கத்தை உருவாக்குறார். அப்படிங்கிறப்போ அது கொஞ்சம் எல்லாருக்குமே பயமுத்தக்கூடிய ஒரு விஷயம் தான். இந்த ஒரு ரீசனுக்காக மட்டுமே. அதுக்காக சனி எல்லாமே கெடுத்துடுவாரு, கெட்டது தான் பண்ணுவாரா அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. 4, 5, 6, 7, 14, 15, 16, 17, 22, 23, 24, 25 இந்த நட்சத்திரங்களா இருந்ததுன்னா ஏழரை சனி ராஜயோகமே கொடுக்கும். ஒன்றும் பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. நல்ல இதுவே கொடுக்கும். ஏன்னா சனி பகவான்னாலே அழுத்தம்னு அர்த்தம். சனி பகவான் உங்க ராசிக்கு வராரு இல்லை உங்க ராசியை பாக்குறாரு அப்படின்னா மனசுல ஒரு அழுத்தம் வருதுன்னு அர்த்தம். நீங்க சனி பகவானை எப்படி பாக்குறீங்கிறத பொறுத்து இருக்கு. நீங்க டீச்சரா பாத்தீங்கன்னா பயப்பட வேண்டாம், நீங்க வந்து வில்லனா பாத்தீங்க.
ஸ்ரீ VARAHITV நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட ஹிதம் ஆஸ்ட்ரோ நிறுவனரும் முதன்மை ஜோதிட நிபுணருமான திரு ஹரிஹரசுதன் அவர்கள் இணைஞ்சிருக்கார். வணக்கம் சார்.
வணக்கம். ஸ்ரீ VARAHITV நேயர்களுக்கு என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், இன்னைக்கு நாம பேச போற டாபிக் வந்து ஏழரை சனி. நவகிரகங்கள்ல 9 கிரகங்கள் இருக்கு. ஒவ்வொரு கிரகத்துக்கும் தனித்தனித்துவம் இருக்கு, அது எல்லாருக்குமே தெரியும். அப்படி இருக்கிறப்போ சனி பகவான் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே எல்லாருக்கும் ஒரு பயம் இருக்கும். அவரோட ஏழரை சனி, கண்டகச்சனி, பாதச்சனி, இப்படி நிறைய அவரோட என்ன சொல்லணும்னா அவரோட ஆதிக்கங்கள் இருக்கு இல்லைங்களா? ஏழரை சனி அது பேசுறதுக்கு முன்னாடி சனி பகவான் யார், அவரை பத்தி ஒரு சில வார்த்தைகள்.
சனி பகவான் வந்து சூரியனோட புத்திரர், நவகிரகங்களில் ஒருவர். அவர் வந்து கர்மாகாரகன் அப்படின்னு கூட சொல்லுவாங்க, ஆயுள்காரகன் அப்படின்னு கூட சொல்லுவாங்க சனி பகவானை வந்துட்டு. இப்போ நவகிரகங்கள்ல வந்துட்டு ரொம்ப டிசிப்ளின்டான பிளானட், ரொம்ப டிசிப்ளின், பர்ஃபெக்டான, எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்கணும்னு எதிர்பார்க்கறது வந்து சனி பகவான் தான். அது நம்மளுடைய மனித வாழ்க்கைக்கு ஒத்து வராத ஒரு விஷயம். நம்ம நிறைய தப்புகள் செய்கிறோம், நிறைய தவறுகள் செய்கிறோம், சில விஷயங்கள் நமக்கு வேணுங்கிறதுக்காக அதை வந்து தாண்டி போகிறோம். அதெல்லாம் சனி பகவான் பொறுக்கவே மாட்டார், பொறுத்துக்கவே மாட்டார். அதாவது வேலை செஞ்சால் கூட கூலி தானாக வரணுமே தவிர நீயா எதிர்பார்க்கக்கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடியவர் தான் சனி பகவான்.
பர்ஃபெக்ஷனிஸ்ட்.
பர்ஃபெக்ஷனிஸ்ட். ஸோ நீங்கள் அந்த சம்பளத்தை கூட கூலியை கூட நீங்கள் எதிர்பார்க்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவர் தான் சனி பகவான். அப்படி இருக்கும்போது அவர் ஒரு நம்மளுடைய ராசிக்கு தாக்கத்தை உருவாக்குறார் அப்படிங்கிறப்போ அது கொஞ்சம் எல்லாருக்குமே பயமுத்தக்கூடிய ஒரு விஷயம்தான். இந்த ஒரு ரீசனுக்காக மட்டுமே. அதுக்காக சனி எல்லாமே கெடுத்துடுவாரு, கெட்டது தான் பண்ணுவாரா அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது.
ஏழரை சனி அப்படின்னு ஆரம்பிச்சாலே எல்லாருக்குமே ஒரு பயம் பத்திக்கும். பொதுவா ஜாதகக்காரர்கள் ஏழரை சனி தான் இருக்கிறதுலயே ரொம்ப கஷ்டமான காலத்தை உருவாக்குகிறது, இல்ல கஷ்டமான காலத்தை கொடுக்கிறது அப்படின்னு ஒரு சில ஜாதகர்கள் சொல்றது உண்டு. அது என்ன ஏழரை சனி? அது என்ன ஏழரை ஆண்டுகளா?
இப்போ ஏழரை சனி அப்படிங்கிறது வந்து உங்கள் ராசிக்கு 12ஆம் வீடு. இப்போ நீங்கள் ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் கும்பராசியாக இருக்கீங்கன்னா உங்களுக்கு 12ஆம் வீடு மகர ராசி, கும்பராசி, மீன ராசி. இந்த 3 ராசியில் இருக்கக்கூடிய அந்த 2.5 2.5 2.5 7 வருஷம் 7.5 வருஷத்தை தான் ஏழரை சனி அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ கோச்சாரத்தில் எல்லாருக்குமே ஒரு பீரியட்ல இந்த ஏழரை சனியை தாண்டி வந்து தான் ஆகணும்.
ஏழரை சனி வந்து தண்டனை காலமா இல்ல கற்றுக் கொடுக்கும் காலமா?
அதாவது ஏழரை சனிங்கிறது உங்களுடைய ரீசெட் பட்டன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அதாவது நீ என்ன இது வரைக்கும் என்ன பண்ணிட்டு இருக்க, அது கொஞ்ச நேரம் இப்படி ஸ்டாப் ஹோல்டு பண்ணிட்டு நீ கரெக்டாக பண்றியா இல்லை தப்பா பண்றியா, எதெல்லாம் நீ தப்பா செய்கிறியோ அதுக்குண்டான திருத்தங்கள், தண்டனைன்னு கூட சொல்லக்கூடாது, அது வந்து திருத்தங்கள் நடக்கும். சனி பகவான் வந்து ஒரு டீச்சர் மாதிரி, அவர் தண்டிப்பாரே தவிர கண்டிப்பாரே தவிர தண்டிக்க மாட்டார். அவர் கண்டிச்சு நம்மளை கரெக்டாக ஒருநிலைப்படுத்தி இதுதான் ஒழுக்கமான ஒரு வாழ்க்கை அப்படிங்கிறத சொல்லிடுவார். அதை நம்ம கரெக்டாக பண்ணிட்டு வந்தோம்னா பயப்படவே வேண்டாம், சனி பகவான் நல்லதே செய்வார்,
அப்போ அவரோட ஆதிக்க காலத்துல கூட நல்லதே நடக்குமா?
நல்லதே நடக்கும். இப்போ ஏழரை சனி வந்து எல்லாருக்குமே பாதிக்குமா அப்படின்னு கேட்டால் அது பாதிக்காது. இப்போ உங்க ராசியிலிருந்து சனி பகவான் நின்று இருக்கக்கூடிய நட்சத்திரத்தை கவுண்ட் பண்ணணும். 4, 5, 6, 7, 14, 15, 16, 17, 22, 23, 24, 25 இந்த நட்சத்திரங்களா இருந்ததுன்னா ஏழரை சனி ராஜயோகமே கொடுக்கும். ஒன்றும் பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது, நல்ல இதுவே கொடுக்கும். ஏன்னா இந்த அமைப்புகள் இருக்கக்கூடியவங்க சயின்டிஃபிக்கலாக கொஞ்சம் டிசிப்ளின்டாக இருப்பாங்கன்னு அர்த்தம். இந்த மாதிரி அமைப்புகள் இருந்துச்சுன்னா ஸோ அது பாதிக்கணும்னு கிடையாது, பாதிப்பு கொடுக்கணும்னு இது கிடையாது.
சரிங்க. ராசியில சனி பகவான் வரும்போது அது ஏன் மன அழுத்தம் இருக்கிற மாதிரி தெரியுது?
கண்டிப்பாக நல்ல கொஸ்டின் இது. இப்போ முதல்ல வந்துட்டு நம்மளோட ராசியை குறிக்கக்கூடியது சந்திரன். சந்திரன் யாரு? நம்மளுடைய மனோகாரகன், மனசு சம்பந்தப்பட்டது. சனி பகவான்னாலே அழுத்தம்னு அர்த்தம். ஓகேங்களா? இப்போ உங்க மனசுல போய் ஒரு அழுத்தம், சனி பகவான் உங்க ராசிக்கு வராரு இல்லை உங்க ராசியை பார்க்குறாரு அப்படின்னா மனசுல ஒரு அழுத்தம் வருதுன்னு அர்த்தம்.
பயம் வருதுன்னு அர்த்தம்.
அழுத்தம் வருது, பயம் அப்படிங்கிறது வந்துட்டு நீங்க சனி பகவானை எப்படி பாக்குறீங்கிறத பொறுத்து இருக்கு. நீங்க டீச்சரா பாத்தீங்கன்னா பயப்பட வேண்டாம், நீங்க வந்து வில்லனா பாத்தீங்கன்னா கண்டிப்பா பயந்துதான் ஆகணும். ஒரு அழுத்தம் வரும். அந்த அழுத்தம் ஆட்டோமேட்டிக்கா என்ன ஆகும் அப்படின்னா உங்களுக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் வந்து நான் அப்பயே சொன்ன மாதிரி ரீசெட் பட்டன் கொஞ்சம் ஸ்லோவா நடக்க ஆரம்பிக்கிறப்பயே நீங்க பயந்து ஒரு அழுத்தத்துக்கு உருவாக்கிப்பீங்க நீங்க.
இப்போ பெயர்ச்சிகள் தொடங்குறதுக்கு முன்னாடி இருந்தே, அதாவது ஒரு 15 இல்ல ஒரு மாசத்துக்கு முன்னாடி இருந்தே அதோட தாக்கங்கள் தெரிய ஆரம்பிச்சிரும்னு சொல்லுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இம்பாக்ட் இல்லைங்களா? அப்படி சனி பகவான் ஒரு ராசியில பிரவேசிக்கிறார் அப்படின்னும் போது அதுக்கான இம்பாக்ட் என்னவா இருக்கும்? அறிகுறிகள் நான் கேட்கறது.
இப்போ ஒரு கார் நீங்க எடுத்துக்கோங்க. ஒரு கார் வந்து மதுரை மாவட்டத்திலேருந்து கோயம்புத்தூர் மாவட்டத்துக்கு போகுது ஒரு கார். அப்போது அந்த கார் வந்து ஃபர்ஸ்ட் ஃப்ரண்ட் டயர் போச்சுன்னா அந்த கார் கோயம்புத்தூருக்கு போச்சுன்னு நினச்சிப்பீங்களா? இல்லை பேக் டயர் போச்சுன்னா நீங்கள் கோயம்புத்தூருக்கு போயிடுச்சுன்னு நினைப்பீங்களா? இந்த கார் போகிறது இருக்கு இல்லையா? ஸோ ஒரு பெயர்ச்சி வர்றதுக்கு 3 மாசத்துக்கு முன்னாடியே சனி பகவான்லாம் தன்னுடைய காரகத்தை காட்ட ஆரம்பிச்சிடுவார். ஏன்னா காரோட ஃப்ரண்ட் டயர் உள்ளே போயிடுது.
ஓ.
ஃபுல் காரும் உள்ளே போனப்போ தான் நம்ம பெயர்ச்சின்னு சொல்கிறோம். ஆனால் பாதி கார் உள்ளே போயிடுது ஆல்ரெடி. அவரோட ஸ்டார்ட் பண்ணுறத அவர் பண்ணுறக்கூடிய நன்மை தீமைகளை அப்பவே ஆரம்பிச்சிடுவார். ஸோ இதுதான் வந்து பெயர்ச்சிகளின் பலன்.
சனி பகவான் அப்படின்னு சொன்னாலே எல்லாருக்கும் ஒரு பயம்தான். நவகிரகத்தை சுத்தி வரும்போது கூட சனி பகவானை மட்டும் நேரா நின்னு கும்பிடக்கூடாதுன்னு சொல்றாங்க. அது ஏன்?
அது சனி பகவானுக்கு மட்டும் கிடையாது, எல்லா சுவாமிகளுக்குமே நீ நேரில் நின்று கும்பிடு, நீங்கள் நேரில் நின்று கும்பிடக்கூடாதுன்னு தான் சொல்லுவாங்க. எப்பவுமே right side left hand side மட்டும்தான் நின்று கும்பிடணும். ஏன்னா அப்பதான் அந்த கிரகத்தோட அந்த கோயிலோட அமைப்போட அந்த இது வந்து தாக்கங்கள் நம்ம மேலே விழுகும் அப்படின்னு சொல்றதுக்கு. இது ஒரு பெரிய டாபிக். கோயில் சம்மந்தமாக எடுத்தாலே இது ஒரு பெரிய டாபிக். அதை நான் இன்னொரு நாள் டைம் கிடைக்கும் போது சொல்கிறேன். பட் இப்போதைக்கு எப்போவுமே சுவாமியை நேராக நின்று நீங்கள் கும்பிடவே கூடாது. ஏன்னா அந்த அமைப்புகள், கோயிலோட அமைப்புகள் இருக்கு இல்லையா, கர்ப்பகிரகத்திலேருந்து கொடிமரம் வரைக்கும் இருக்கக்கூடிய அமைப்புல எந்த அந்த இருக்கக்கூடிய வேவ் லென்த் வந்து எந்த விதத்திலையும் பாதிக்கப்படக்கூடாது. அந்த வேவ் லென்த் கூட கூடவும் நிற்கக்கூடாது. அதனால சைடில் நின்று தான் கும்பிடணும். இது வந்து காமன் ப்ராசஸ், ஆகம விதிகள்ல இது ஒரு ப்ராசஸ். இது
இருக்கிற கிரகங்கள்லயே சனி பகவானுக்கு மட்டும்தான் ஈஸ்வர பட்டம் அப்படின்னு சொல்றாங்க. அது என்ன கதை?
சனி பகவானுக்கு சனீஸ்வரன்கிற ஒரு பேர் உண்டு. ஸோ ஈஸ்வர பகவானையே அவர் பிடிச்சு ஆட்டி படைச்சாரு அப்படிங்கிறதுக்கு ஒரு கதை, நிறைய கதை இருக்கு, நிறைய புனைவு கதைகள்லாம் இருக்கு. சனி பகவானை பொறுத்த வரைக்கும் டிசிப்ளின், ஓகேங்களா? அந்த டிசிப்ளின் இல்லை அப்படின்னா அவர் யாரையுமே விட்டு வைக்க மாட்டாரு. அது ஈஸ்வரனா இருந்தாலும் விட்டு வைக்க மாட்டாரு. அவர் தலையில மேலே ஏறி உக்காந்துக்கிட்டு தன்னுடைய வேலைகளை காட்டுவாரு அப்படிங்கிறதுக்கு உண்டான இதுதான் அவரோட இதை மெச்சி தான் அவருக்கு ஈஸ்வர பட்டமே கொடுக்கப்பட்டது.
சரி, சனி பகவான் ஈஸ்வரனை பிடிக்க போய் அவரையே முக்கண் முதல்வனையே பிடிச்சிட்டாருங்கிறதுக்காக ஈஸ்வர பட்டம் கொடுத்தாங்க சனீஸ்வர பகவானுக்கு, சனி பகவானுக்கு. சரிங்க. விநாயகரை பிடிக்கவே இல்லை அப்படின்ட்டு ஒரு கதை இருக்கு இல்ல, அது என்ன?
விநாயகருக்கு வந்து விநாயகர் மட்டும் கிடையாது, ஆஞ்சநேயருக்கும் விநாயகருக்கு மட்டும் இல்லை, ஆஞ்சநேயருக்குமே அந்த பது உண்டு.
ஆஞ்சநேயரையும் அடுத்து அதுதான் கேட்கலான் இருந்தேன்.
அவங்களால இது பண்ண முடியலன்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே ரொம்ப டிசிப்ளின்டு, ரொம்பவே இருக்கக்கூடிய விஷயங்கள். விநாயகரை பொறுத்த வரைக்கும் வந்துட்டு அவருடைய ஞானம் அது வந்து ரொம்ப ரொம்ப கடல் கடந்தது, ரொம்ப பெருசு அவரோட ஞானம். அவர் ஞானத்துக்கு உண்டான மதிப்புக்காகத்தான் சனி பகவான் வந்து பிள்ளையாரை வந்து பிடிக்கவே இல்லை. இதுக்கு புனைவு கதைகள் நிறைய இருக்கு. நான் கதை சொன்னா ஒரு காலக்ஷேபம் மாதிரி நான் கதையை சொல்லிக்கிட்டே போகலாம், நிறைய கதைகள் இருக்கு. ஆனா நான் ஃபேக்டை சொல்லிடுறேன். ஆஞ்சநேயரோட அது வந்துட்டு ராமபக்தி, உங்களுடைய ராமபக்திக்கு மீறி எனக்கு எதுவுமே கிடையாது, உங்க ராமபக்திக்கு என்னுடைய இது வந்து அடிமை அப்படிங்கிற விஷயத்துல தான் ஆஞ்சநேயரை வந்து சனி பகவான் பிடிக்கவே இல்லை. அதே மாதிரி பிள்ளையாரோட ஞானத்துக்காகவும் பிள்ளையாரை பிடிக்கவே இல்லை.
இன்னும் சொல்ல போனால் சனி பகவானோட தாக்கம் நம்ம உடம்புல ரொம்ப ஜாஸ்தியாக இருந்ததுன்னா நம்ம பிடிக்க வேண்டிய கடவுளே, நம்ம கும்பிட வேண்டிய கடவுளே ஆஞ்சநேயர் தான். ஆஞ்சநேயரும் ஐயப்பனும் தான் நம்ம சனி பகவானுக்கு ரொம்ப முக்கியமாக கும்பிடணும். அதில் வந்துட்டு ஆஞ்சநேயர் வந்து ரொம்ப முக்கியம். ஆஞ்சநேயரை நீங்கள் கும்பிட ஆரம்பிச்சிட்டிங்கன்னா சனியோட தாக்கம் தானாக விலகி போயிடும். காரணம் என்னன்னா ராமபக்தி.
சனி பகவானோட ஆதிக்கத்தின் போது பக்தர்கள் வந்து ஆஞ்சநேயரையும் விநாயகரையும் கும்பிடணும் அப்படின்னு சொல்றீங்க இல்லைங்களா? அதுல அந்த தாக்கத்திலிருந்து குறையுமா?
கண்டிப்பாக தாக்கம் குறையும். ஏன்னா வந்துட்டு பரிகாரம் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது, எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. பரிகாரம் அப்படின்னாலே செல்ஃப் டிசிப்ளின் தான் அர்த்தம். அதாவது சுய ஒழுக்கம் அப்படிங்கிறது தான் பரிகாரம்னு சொல்கிறது. ஒரு ஜோசியராக இருக்கட்டுமே, இல்லை வந்து ஒரு உங்கள் வீட்டில் ஒரு பெரியவங்க இருக்கவங்க எல்லாமே வந்துட்டு ஒரு ஒழுக்கம் சொல்லித்தராங்க, ஒரு நல்ல விஷயங்கள் சொல்லித்தராங்கன்னா அதுதான் பரிகாரம்னு சொல்கிறது. ஸ்பெசிஃபிக்கலி நீங்கள் ஆஞ்சநேயருக்கு பண்ணக்கூடிய பரிகாரங்கள் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து ரொம்ப டிசிப்ளின்டான ஒரு விஷயம். சனி பகவானுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனாலேயே அந்த தாக்கங்கள் வந்து உங்களை தாக்காமல் இருக்கும்.
சனி பீடிச்சிருக்கும் போது நாம மேற்கொள்ள வேண்டிய ஒரு சில வழிமுறைகள்னு இருக்கும்ல, அதை பத்தி ஒரு சில வார்த்தைகள்.
இப்போது சனி பகவான் வந்து உங்களை பீடிச்சிருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். இது நமக்கு ரொம்ப ஏர்லி சிம்டம்ஸாகவே தெரிய ஆரம்பிச்சிடும். முதல்ல உங்களுக்கு வருமானம் குறையும், செலவுகள் ஜாஸ்தியாகும், ஒரு மன அழுத்தம் உருவாகும். அப்போ நீங்கள் நினச்சிப்பீங்க நம்மளை விட்டு எல்லாம் போகுது, நம்ம ஏதோ கஷ்டப்படுறோம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய மொதல் விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்துட்டு நம்ம எங்கேயோ ஒரு இடத்துல நம்மளுடைய சுய ஒழுக்கத்தை விடுறோம் அப்படிங்கிறது தான் முதல் அறிகுறியே. சனி பகவான் வந்து நீங்கள் எதுல வந்து ஒழுக்கத்தை மீறுறீங்களோ அதை தான் முதல்ல தண்டிப்பார் முதல்ல ஃபர்ஸ்ட்டு. ஸோ நீங்கள் வந்து அம்மா அப்பாவுக்கு செய்யக்கூடிய கடமைகள், உங்களுடைய மனைவி குழந்தைகளுக்கு செய்யக்கூடிய கடமைகள், அதுக்கப்புறம் உங்களை சுற்றி இருக்கக்கூடியவங்க, உங்கள் நண்பர்கள், இவங்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகள், இதெல்லாம் நீங்கள் கரெக்டாக செஞ்சுட்டு உங்கள் உடம்ப நல்லபடியாக பார்த்துக்கிட்டாலே சனி பகவான் வந்து நல்ல நல்ல விதமாகவே உங்களை கவனிச்சுப்பார்.
சனி பெயர்ச்சி, இந்த சனி பீடிச்சிருக்கும் போது, அதாவது ஏழரை சனி, கண்டக சனி இப்படியெல்லாம் நடக்கும்போது ஒருத்தரோட ஜாதகத்தை பொறுத்து தான் அவருக்கான பலன்கள் அமையும் அப்படிங்கிறது இருக்கு இல்லைங்களா? சரி, basic thing, basic need money இல்லைங்களா? அது நம்ம ஜாதகத்துல இந்த சனி பீடிச்சிருக்கும் போது அதுக்கான வருமானமோ இல்ல செலவினங்களோ அதிகமா மாறுபடுமா?
நல்ல கேள்வி. இந்த கேள்வியை ரெண்டு விதமாக பிரிச்சுக்கலாம் நம்ம. மொதல் பாயிண்ட் நான் வந்து எடுத்துக்கிறது என்னன்னா, இந்த கோச்சாரப்படி ஏழரை சனி, அப்படி ஏழரை சனி வந்துருச்சு அப்படின்னு சொல்றது. நம்மளுடைய வாழ்க்கையை வந்து வாழ்க்கை பகுதியை நம்ம 3 விதமாக பிரிச்சுக்கலாம், 4 விதமாக கூட பிரிச்சுக்கலாம். ஓகேங்களா? முதல்ல வந்து நம்ம வாழ்க்கையை ஒரு காரோட கம்பேர் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இப்போ ஒரு கார் எப்படி விதவிதமா இருக்கோ அதே மாதிரி ஜாதகங்களும் விதவிதமா இருக்கு. ஓகேங்களா? அப்போ எந்த கார் வந்து எப்படி சொல்றது, கார்கள் விதவிதமாக இருக்கிற மாதிரி நம்ம ஜாதகமும் விதவிதமாக இருக்கும். அந்த கார் என்ன கெப்பாசிட்டியோ அதுதான் நடக்கும். இப்போ நீங்கள் ஒரு 800, உங்கள் ஜாதகம் ஒரு 800 cc car, இல்லை உங்கள் கார் வந்துட்டு 1000 cc car என்ன வேகத்தில் போகுமோ உங்கள் ஜாதகம் முதல்ல அந்த வேகத்தில் தான் போகும். அப்புறம் அந்த ஜாதகத்தை எடுத்து நடத்தக்கூடியது தான் தசாபுத்திகள் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த தசாபுத்திகளை தான் டிரைவர் அப்படின்னு சொல்றது. ஒரு காருக்கு டிரைவர் மாதிரி தசாபுத்திகள். உங்க வாழ்க்கையில நடக்கக்கூடிய தாக்கங்கள், விஷயங்கள் 85% இந்த காரும் டிரைவரும் ஜாதகமும் தசாபுத்தியுமே நடத்தி முடிச்சிடும். மிச்சம் இருக்கிற 15% தான் நான் சொல்ற கோச்சாரம். அது வந்து ஒரு பப்ளிக் ரோடு மாதிரி. யார் வேணா, கன்னிராசிக்காரங்களுக்கு எல்லாருக்குமே அதே ரோடு தான், மேஷராசிக்காரங்களுக்கு எல்லாருக்குமே இதே ரோடு தான். அது ஒரு காமனான ஒரு பொதுவான ஒரு விஷயம். இப்போ ஒரு நல்ல காரு, நல்ல டிரைவர், நல்ல ரோடு அமைஞ்சிருச்சுன்னா அது ராஜயோக காலம், எந்த விதமான தடங்களும் கிடையாது. இப்போ நல்ல காரு, நல்ல டிரைவர், ஆனால் இப்போ இந்த ஏழரை சனி இல்லை வந்து அஷ்டமத்து சனி இந்த மாதிரி விஷயங்கள்னால அவங்க தாக்கப்படுறாங்க, பீடிக்கப்படுறாங்க அப்படின்னா அவங்களுடைய வேகம் குறையுமே தவிர அவங்க இலக்கு அடைஞ்சிருவாங்க. ஸோ நம்ம இதை பற்றி நம்ம வந்து பயந்துக்க வேண்டிய அவசியமே கிடையாது. நம்ம முதல்ல பார்க்கக்கூடியது ஜாதகம், தசாபுத்தி, காரு, டிரைவர், ரோடு. நமக்கு சரி, இப்போ ரோடும் சூப்பராக அமைஞ்சிச்சுன்னா ராஜயோகம்னு சொல்லிட்டேன். இப்போ ரோடு சுமாராக இருக்குன்னா கார் நல்ல கார், நல்ல டிரைவர், டிரைவர் தன் சாமர்த்தியத்தினால் அந்த நல்லா ஓட்டிட்டு போய் அடைஞ்சிருவார்.
நல்லா ஓட்டிட்டு போவார்.
இந்த நாலாவது பகுதி தான் பரிகாரம்னு வருது. இப்போ ஒரு காரில் ஒரு இன்ஜின் ரிப்பேர் ஆச்சுன்னா அதுக்கு பரிகாரம் பண்ணி எதுவும் பண்ண முடியாது, இன்ஜினை தான் மாற்றி ஆகணும். இதுவே காரில் வந்துட்டு டயர் போயிருக்கு, இல்லை வந்து ஸ்பீக்கரில் ஏதோ ப்ராப்ளம், பிரேக் ஒயர் லூஸாக இருக்குது அப்படின்னா சின்ன சின்ன பரிகாரங்கள் நம்ம பண்ணுறோம், சுய ஒழுக்கங்களை கொண்டு வரோம், அதை வந்து நம்ம சரி பண்ணி நம்ம வந்து அந்த காரை ஓட வைக்கிறோம். இது உங்களுடைய கேள்விக்கு முதல் பகுதி, சரிங்களா? இப்போ 15% தான் பாதிக்கக்கூடிய ஏழரை சனி வந்து நம்மளை வந்து என்ன தாக்கத்துல கொடுக்க போகுது? அப்போ நம்ம வெறும் சனி பகவானை மட்டும் நம்ம கேள்வி கேட்கறது எந்த விதத்திலையும் நியாயம் கிடையாது.
நியாயம் இல்லை.
ஸோ ஜாதகத்துல அங்கே ஏதோ கோளாறு இருக்கு, அதை தான் சனி பகவான் சுட்டி காட்ட விரும்புறார் அப்படிங்கிறத சொல்றோம். ஸோ இப்போ ரெண்டாவது பாதியான கேள்விக்கு வரலாம், பண வரவு. ஸோ இப்போ நான் முதல்ல சொன்னதே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். பண வரவு வர்றதுனாலையோ பண வரவு வராமல் இருக்கிறதுனாலையோ ஏழரை சனிக்கோ இல்லை வந்து கோச்சார பலனுக்கோ பிரச்சனை கிடையாது. ஜாதகம் தான் மேஜர். அதுலேயும் ஸ்பெசிஃபிக்காக 2ஆம் ஸ்தானம், 11வது ஸ்தானம், 5வது ஸ்தானம், சனி ராகு சேர்க்கை இல்லாமல் இருப்பது நல்ல ஒரு தனவரவை கொடுக்கும்.
இந்த மூணும் பாதிக்கப்பட்டிருந்தா
பாதிக்கப்பட்டிருந்தா சனி பகவான் காரணம் கிடையாது, ஜாதகத்திலேயே கோளாறு இருக்குன்னு அர்த்தம்.
இதுதான் ஜாதகம்தான். ஓகே, அப்போ
இல்லை, சனி பகவான் வந்தாலே கொஞ்சம் வந்து பணப்புழக்கத்தை குறைப்பார், செலவை கொஞ்சம் ஜாஸ்தி பண்ணுவார்.
குறைப்பார்.
அப்பனா அவர் சுட்டி காட்டுறாருன்னு அர்த்தம், நீ எங்கேயோ தப்பு பண்ணிட்டு இருக்க, அந்த இடத்துல நீ சரி பண்ணிக்கோ அப்படின்னு அர்த்தம்.
மற்றொரு நிகழ்ச்சியில சந்திக்கலாம். நன்றி.
நன்றி.